Hello friends, நான் உங்கள் Paruvadhamalai Adiyen. நம்ம பருவதமலை உச்சியில் நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபது அடி உயரமுள்ள பருவதமலையில் சிவபெருமானும் அம்மனும் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும். வருஷ வருஷம் ஆடிபூரம் அப்போ பாலபிஷேகம் பண்ணுவாங்க. சிறப்பான பாலபிஷேகம் பண்ணுவாங்க. அன்னதானம் போட்டு ஃபுல்லாகவே அபிஷேகம் பண்ணி நல்லா சிறப்பாக இருக்கும். இந்த வருஷமும் பாலபிஷேகம் பண்ணுறதுக்காக நம்ம பங்காக நானும் ஒரு பால் எடுத்துகிட்டு போனேன், பூவும் எடுத்துகிட்டு போனேன். நான் லாஸ்ட் வருஷமும் நான் பால் எடுத்துகிட்டு போயிட்டு மேலே அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்கேன். அந்த பதிவும் நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இந்த வீடியோவும் ஃபுல்லாக பாருங்கள். அலங்காரம் பண்ணதை ஃபுல்லான டீட்டெயிலாக வீடியோ எடுத்து இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓம் நம சிவாய என்னும் மந்திரம் முக்தி தரும் சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் நம சிவாய என்னும் மந்திரம் முக்தி தரும் சக்தி வாய்ந்த மந்திரம். மனமடங்க ஈசன் சொன்ன மந்திரம், மனம் அடங்க ஈசன் சொன்ன மந்திரம், மரணம் என்னும் நோய் அகற்றும் மந்திரம், மண்ணில் பிறவாத நிலை கொடுக்கும் மந்திரம்.
ஓம் நம சிவாய மல்லிகார்ஜுனேஸ்வரா, ஓம் நம சிவாய பர்வதீஸ்வரா, ஓம் நம சிவாய மல்லிகார்ஜுனேஸ்வரா, ஓம் நம சிவாய பர்வதீஸ்வரா.
பேச்சில்லாத பேர்க்கு அது மௌன மந்திரம், மூச்சை ஏற்றி சொல்ல சொல்ல வெற்றி தந்திடும். பேச்சில்லாத பேர்க்கு அது மௌன மந்திரம், மூச்சை ஏற்றி சொல்ல சொல்ல வெற்றி தந்திடும். நாடி நரம்பில் உட்புகுந்து ஓடும் மந்திரம், நம் நாடி நரம்பில் உட்புகுந்து ஓடும் மந்திரம், அந்த குண்டலினி சக்தியினை எழுப்பும் மந்திரம், அந்த குண்டலினி சக்தியினை எழுப்பும் மந்திரம்.
ஓம் நம சிவாய மல்லிகார்ஜுனேஸ்வரா, ஓம் நம சிவாய பர்வதீஸ்வரா, ஓம் நம சிவாய மல்லிகார்ஜுனேஸ்வரா, ஓம் நம சிவாய பர்வதீஸ்வரா.
கோடி யுகங்கள் தாண்டி வாழும் கர்ப்ப மந்திரம், ஞான யோக ரிஷிகள் முனிகள் ஜபித்த மந்திரம். கோடி யுகங்கள் தாண்டி வாழும் கர்ப்ப மந்திரம், ஞான யோக ரிஷிகள் முனிகள் ஜபித்த மந்திரம். பஞ்சபூத தத்துவத்தில் பிறந்த மந்திரம், பஞ்சபூத தத்துவத்தில் பிறந்த மந்திரம். இந்த உலகையாள ஐந்தெழுத்தில் வந்த மந்திரம். ஓம் சக்தி சிவசக்தி பர்வதகிரி பராசக்தி. ஓம் சக்தி சிவசக்தி பர்வதகிரி பராசக்தி. கருணை உள்ளம் கொண்டவளாம் பிரம்மராம்பிகே, நம்மை கண் போல காத்திடுவாள் பிரம்மராம்பிகே. ஆனந்தமாய் ஆன